ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போன வாட்டியே நீங்கள் மிஸ் ஆயிட்டீங்க, இந்த வாட்டி உங்களை கட்டாயம் விட மாட்டேன்டா, தொடரை நாங்கள் தான் T20 தொடரை நாங்கள் தான் வென்றே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணி எதிரான நான்காவது T20 போட்டி இன்னைக்கு தொடங்க போது. அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் Hardik Pandya பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு சவால் விட்டு பேசியிருக்காரு. உங்களை இந்த போட்டி விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசுனார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, India versus England fourth T20 போட்டி இன்னைக்கு தொடங்குதுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு ஆர்வத்தில் இருக்கோ, பூனேயில் தொடங்குது. ஏன்னா இந்த போட்டி இந்திய அணி வெற்றி பெற்றாக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. அது குறித்து Hardik Pandya பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, எங்களுக்கு இந்த போட்டி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போட்டிங்க. நாங்கள் இந்த போட்டி வென்றால் மட்டும்தான் தொடரை வெல்ல முடியும், அது எங்களுக்கு தெரியும். நீங்கள் சொல்லலாம் ஐந்தாவது T20 போட்டி இருக்குன்னு, ஆனால் எங்களுக்கு நாங்கள் லாஸ்ட் வரைக்கும் போகணும்னு ஆசை கிடையாது. இந்த T20 நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும், அதுதான் எங்களோட மைண்ட் செட்டில் இருக்குது. அதே போல் எங்கள் அணி வீரர்கள் எல்லாம் நல்லா தான் செயல்பட்டாங்க. போன டைம் பேட்டிங் கொஞ்சம் ஓவராக நாங்கள் கொஞ்சம் ரொம்ப பால் வேஸ்ட் பண்ணி ஆட்டோம், அதுதான் எங்கள் தோல்விக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி நாங்கள் விட மாட்டோங்க. போன வாட்டி தான் மிஸ் ஆகிட்டாங்க இங்கிலாந்து அணி, இந்த வாட்டி கட்டாயம் நாங்கள் விட மாட்டோம், இந்த சீரீஸை நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு Hardik Pandya பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காருன்னே சொல்லலாம். இங்கிலாந்து அணிக்கு சவால் விடுற மாதிரி அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா போன டைமு 172 ரன்லாம் ஒரு ரன்னே இல்லைங்க. இந்தியா இருக்கிற பேட்டிங் லைனப்புக்கு அசால்ட்டாக அடிச்சிருக்கலாம், பட் தோத்துட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த தோல்விக்கு முக்கிய காரணம் என்ன கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சூரியகுமார் யாதவ், இந்த சஞ்சு சாம்சன் தான் நான் காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க ஓப்பனிங்கில் கொஞ்சம் நல்லா அதிரடியாக அடித்து கொடுத்துருந்தா கண்டிப்பாக ஒரு 100 120 ரன் இவங்க நல்லா அடித்து கொடுத்துருந்தா, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வர allrounders, bowling allrounders, batting allrounders இது கொஞ்சம் தேவி தேவி ரன்னு ஈஸியாக அடிச்சிருக்கலாம். இங்கிலாந்து அணி லாஸ்ட் டைமில் நல்லா பந்து வீச்சாங்க தான் பந்து வீசிட்டாங்க தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா ஓவர் 10 நல்லா போட்டார், அப்புறம் நம்ம ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவர் சூப்பராக போட்டார். அதனால் நல்லா டெத்தில் போட்டாங்க, வெற்றி பெற்றாங்க. அதான் நான் சொல்ல வரேன். கண்டிப்பாக இந்திய அணி ஜெயிக்கணும்னா டாப் ஆர்டர்ஸ் நல்லா ஆடி ஆகணுங்க. ஏன்னா அபிஷேக் சர்மா ஒரு மேட்ச்சு ஆட்டார், திலக் வர்மா சொல்ல தேவையில்ல, அவர் கண்டினியூவாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் நம்பி இருக்கக்கூடாதுங்க. சஞ்சு சாம்சன் நல்ல ஃபார்மில் இருந்தார், இப்போ அவர் ஒரு ஒஸ்டான ஒரு கிரிக்கெட் தான் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காரு. சூரியகுமார் யாதவ் அவர் கூட ஒரு லாஸ்ட் ஒரு 6லேருந்து 7 இன்னிங்ஸ் T20ல் அவர் எதுவுமே பண்ணலன்னு தான் சொன்னோம். ஒரு 13, 12, 10 அப்படி தான் அடிச்சிட்டு இருக்காரு. அவரோட பேட்டிங் இன்னைக்கு ரொம்ப கவனிக்கத்தக்க வேண்டியதாக இருக்கும். பார்க்கலாம். போலிங் யூனிட் சொல்லவே தேவையில்லைங்க. வருண் சக்கரவர்த்தி, ஹர்தீப் சிங்லாம் சரியான ஒரு ஃபார்மில் இருக்காங்க, சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம போலிங் டிபார்ட்மெண்ட் பக்கமே போக தேவையில்லை. பேட்டிங்கில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணாவே போதும், வெற்றி உறுதி. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு கொடுக்குறாங்க, ஜெயிக்கிறாங்களா ஜெயிக்கலையான்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா, இன்னைக்கு எந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் அணியில் வேணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.